தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம Copier Tech சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, தருமபுரியிலேருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் சேகர் அப்படின்றவங்க நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு நமக்கு கால் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஆல்ரெடி வந்து KYOCERAவுடைய 1800 மிஷின் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ மிஷினும் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 lakh காப்பீஸ்க்கு மேலேயே ரன் ஆயிருக்கு. ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்னால மிஷினை வந்து ஒரு 6 மாதமாக அவங்க பயன்படுத்தவே இல்லை. ஸோ அதனால் மிஷின் வந்து இப்போ ரீசெண்டாக அவங்க ஆன் பண்ணியிருக்காங்க, மறுபடியும் வந்து கடையை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு. அப்படி இருக்கிற பட்சத்தில் மிஷினில் வந்து அடிக்கடி பேப்பர் ஜாமிங் இருந்திருக்கு. அதே மாதிரி காப்பி குவாலிட்டி வந்து சரியாக இல்லை. நம்ம சேனலை பார்த்துட்டு உங்களால் வந்து சர்வீஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் கேட்ட ஒரு ரெண்டே கேள்வி என்ன அப்படின்னா, மிஷின் வந்து ஃபஸ்ட்டு ஆன் ஆகுதா அப்படின்னு கேட்டிருந்தோம். அவங்க வந்து ஆன் ஆகுது அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மிஷினில் வேறு ஏதாவது டேமேஜ் ஆயிருக்கா, ஏதாவது உடஞ்சிருக்கா அப்படின்னு கேட்டிருந்தோம். மிஷின் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓகே, மிஷின் வந்து சர்வீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 10,000 to 15,000 கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் ஒரு 1000 அதிகமாகவும் ஆகலாம், 1000 கம்மியாகவும் ஆகலாம். ஆனால் அப்ராக்ஸ் வேல்யூ இதுதான் அப்படின்றதையும் அவங்ககிட்ட ஓப்பனாக சொல்லியாச்சு. ஸோ அவங்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தருமபுரியிலேருந்து சென்னைக்கு வந்து மிஷின் அனுப்பணும். ஸோ அதை எப்படி அனுப்பலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நிறைய ட்ராவல்ஸ் வந்து தருமபுரியிலேருந்து சென்னைக்கு ரெகுலராகவே வருது. ஸோ அதில் எங்கேயாவது காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த பஸ்ஸில் மிஷினை வந்து நீங்கள் லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் வந்து கோயம்பேடில் அந்த மிஷினை ரிசீவ் பண்ணி நம்ம ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்து சர்வீஸ் பண்ணி மறுபடியும் நம்ம உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் அவங்க வந்து சூஸ் பண்ணது கலைமகள் ட்ராவல்ஸில் தான் வந்து அவங்க சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு. என்னென்னா, தருமபுரியிலேருந்து சென்னைக்கு 2 கலைமகள் பஸ் வந்து ரெகுலராக வருது. அதில் வந்து ஒரு பஸ் வந்து நமக்கு லாஸ்ட் ஸ்டாப்பிங் வந்து கோயம்பேடு, இன்னொரு பஸ் வந்து லாஸ்ட் ஸ்டாப்பிங் சிறுசேரி. அதில் அவங்க ஃபஸ்ட்டு பஸ்ஸில் போடாமல் ரெண்டாவது பஸ்ஸில் மிஷினை வந்து லோட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, மிஷின் வந்து கோயம்பேடில் ஸ்டாப் பண்ணாமல் சிறுசேரிக்கு போகிற மாதிரி இருந்தது. அந்த நேரத்தில் கரெக்டாக அட்டெண்டர் வந்து நமக்கு கால் பண்ணிட்டாங்க. அவங்க கால் பண்ண டைமிங் பார்த்தோம் அப்படின்னா ஏர்லி மார்னிங் ஒரு 4:30 இருக்கும். ஸோ அந்த டைமிங்க்கு நம்ம ஃபோன் எடுத்தப்போ இந்த மாதிரி பஸ் வந்து கோயம்பேடு லாஸ்ட் ஸ்டாப் கிடையாது, சிறுசேரி தான் போகுதுன்றதை அப்போ தான் நம்மக்கிட்ட சொன்னாங்க. நீங்கள் கோயம்பேட்லேயே அதை வந்து ட்ராப் பண்ண முடியாது, உங்களுக்கு ஆஃபீஸ் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்டிருந்தோம். அவங்க வந்து ஆஃபீஸ் எதுவும் இல்லை, நீங்கள் தான் வந்து வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு வடபழனி ஸ்டாப்பிங் வந்து ரொம்ப பக்கம். ஸோ பஸ் வந்து கோயம்பேட்டிலேருந்து சிறுசேரி போகிறதுக்கு அரும்பாக்கம் அடுத்து உள்ள வடபழனி வழியாக தான் போய் ஆகணும். அதனால் வடபழனிலேயே நம்ம வந்து பஸ்ஸை ஸ்டாப் பண்ணி மிஷினை வந்து அங்கேருந்து சேஃபாக நம்ம அன்லோட் பண்ணியாச்சு. ஸோ அன்லோட் பண்ணதுக்கப்புறம் மிஷினை வடபழனிலேருந்து நுங்கம்பாக்கம் எடுத்துகிட்டு போகிறதுக்கு நம்ம வந்து போர்ட்டர் அப்ளிகேஷன் மூலயமா டாடா ஏஸ் வந்து ஒன்று புக் பண்ணியிருந்தோம். ஸோ புக் பண்ண டைமிங் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 5:30 இருக்கும். மிஷினை நம்ம வடபழனிலேருந்து நுங்கம்பாக்கம் ஆஃபீஸ்க்கு நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆஃபீஸ்க்கு ரீச் ஆகிறப்போ டைம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு 6 மணி இருக்கும். அதுக்கப்புறம் ஜஸ்ட் அவங்களுக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணுன்றதுக்காக மிஷினை ஆன் பண்ணி காப்பி எடுத்து பார்த்தேன். ஸோ அதுக்கான ஃபுட்டேஜ் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. ஸோ மிஷினை வந்து ஆன் பண்ணி காப்பி எடுக்கிறப்போ பேப்பர் வந்து கண்டினியூவாகவே ஜாம் ஆகிட்டு இருந்தது. காப்பி குவாலிட்டியும் சரியில்லை. ஆஃபீஸ் டைமிங் வந்து 10 மணின்றதுனால அவங்களுக்கு ஸ்டேட்டஸ் மட்டும் நான் சொல்லிவிட்டு உடனே நான் வீட்டுக்கு போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு மறுபடியும் நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மிஷின் வந்து ஒவ்வொரு பேனலாக பிரித்து பேனல் எல்லாத்தையுமே நம்ம வந்து வாஷிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற சேஸ், அந்த ஒயரிங், கியர்ஸ் எல்லாமே நம்ம வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் திரும்பி பேனல் வந்து காஞ்சிரும். அந்த ஒரு 4 ஹவர்ஸில் ட்ரையான பேனல்ஸை மறுபடியும் நம்ம அசம்பிள் பண்ணி ஒவ்வொரு யூனிட்டையும் நம்ம ரெடி பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஹீட்டிங் செக்ஷனில் ஹீட் ரோலர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோலர் வரும், அதை கம்பல்சரி சேஞ்ச் பண்ணிடும். அதே மாதிரி ட்ரம் பிளேட் அப்படின்னு சொல்லுவோம், அந்த ட்ரம் பிளேடையும் கம்பல்சரி சேஞ்ச் பண்ணிவிடும். மற்றபடி ஓவராலாக எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. இது மட்டும் அவங்களுக்கு சேஞ்ச் பண்ணி மிஷினை ஃபுல்லாகவே லூப்ரிகேட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மிஷினை பாலிஷ் பண்ணி அதுக்கான குவாலிட்டி வீடியோ, ஃபீடிங் வீடியோ எல்லாமே வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணதுக்கப்புறம் மிஷினுக்கான பேமெண்ட் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பேமெண்ட்டை அவங்க சென்ட் பண்ணிட்டாங்க. சென்ட் பண்ணதுக்கப்புறம் மிஷினை நம்ம சேஃபாக இங்கேருந்து தெர்மோகோல் பேக்கிங் பண்ணி நம்ம வெற்றி டிராவல்ஸ் மூலயமா தருமபுரிக்கு ஷிப்பிங் பண்ணுறதான் இந்த வீடியோ. ஸோ அன்னைக்கு நம்ம மிஷினை லோட் பண்ணுறப்போ சென்னையில் ஒரு ஹெவி ரெயின், அந்த ரீசனுக்காக நான் வந்து கோயம்பேடு போய் மற்ற ஃபுட்டேஜ்லாம் எங்களால் எடுக்க முடியல. ஸோ அந்த டிரைவர்கிட்டயே நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த டிரைவர் வந்து சேஃபாக மிஷினை எடுத்துகிட்டு போய் அங்கேயும் இந்த மெசேஜை வந்து ஃபார்வர்ட் பண்ணிட்டோம். அவங்களும் சேஃபாக மிஷினை இறக்கி தருமபுரி போகக்கூடிய பஸ்ஸில் நம்மளுடைய 1800 மிஷினை வந்து லோட் பண்ணிட்டாங்க. தென் அதுக்கப்புறம் மிஷின் லேண்ட் ஆகி இப்போ ஒரு 2 டேஸ் ஆகுது. மிஷின் வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ எந்த பிரச்சனையும் வராது, ஏன்னா அந்த அளவுக்கு தான் ரன் பண்ணியிருக்கோம். ஏதாவது பிரச்சனை வந்தாலும் எங்கள் சைட்லேருந்து ஒரு ப்ராப்பராக அவங்களுக்கு ஒர்க் அங்கே பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இவங்கள மாதிரியே யாருக்காவது ஒரு மிஷின் நீங்கள் வச்சுருக்கீங்க, அது வந்து நிறைய அடிக்கடி ப்ராப்ளம் வந்துக்கிட்டே இருக்குது, நிறைய காப்பீஸ் ரன்னாக இருக்குது, அப்பப்போ வந்து 1000 2000ன்னு சொல்லிட்டு செலவு வச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு ஐடியா இருக்கும், நீங்கள் புது மிஷின் மாற்றிடலாமா இல்லை இந்த மிஷினை வந்து சர்வீஸ் பண்ணி ரன் பண்ணலாமா அப்படின்ட்டு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி குழப்பங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து புது மிஷின் போங்க, இல்லை வந்து இந்த மிஷினை ரெடி பண்ணுங்க அப்படின்றதுக்காக இந்த வீடியோ கிடையாது. உங்களுடைய கண்டிஷன்ஸை பொறுத்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் தரத்துக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு யாருக்காவது ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கள் டீம் எப்போதுமே உங்களுக்கு ஒரு ப்ராப்பர் சொல்யூஷனை கண்டிப்பாக கொடுக்கும். இதை தொடர்ந்து சென்னையிலேயே பாடின்ற ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவில இருந்து கோனிகாவுடைய 195 மிஷின் வந்து சர்வீஸ் வந்திருக்கு. ஸோ அந்த மிஷினை A to Z சின்ன சின்ன க்ளீனிங் சரி, வாஷிங் சரி, எவ்வளோ டஸ்ட் இருக்குது, எப்படி அதை க்ளீன் பண்ணுறோம், அந்த மாதிரி இதில் இல்லாத ஃபுட்டேஜ் எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அதுவுமே கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது ஃபாலோ பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸை வந்து கிரியேட் பண்ணுறது வந்து எங்களுடைய மார்க்கெட்டிங்காக மட்டும் நாங்கள் இதை பண்ணலை. இதெல்லாம் பார்த்துட்டு கரெக்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணணும். அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு எல்லாருமே டெவலப் ஆகணும். நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணணும், நாங்கள் உங்களை சப்போர்ட் பண்ணணும். அதுக்காக தான் இந்த மாதிரி வீடியோஸை எங்களுக்கு சின்ன சின்ன டைம் கிடைக்கிறப்போ நாங்கள் வந்து இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய தகவல்கள் கண்டினியூவாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. காப்பியடெக்குடன் இணைந்திருங்கள். நன்றி.
போதும் அப்படி சொல்லுங்க, நான் உங்களுக்கு பண்ணி விட்றேன்.